ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. பண்டிகைகள் தினத்தன்று கோயில்களில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டு பூஜைகள் செய்யப்படுவது நாம் எல்லாரும் அறிந்த விஷயந்தாங்க. இந்த நிலையில் பஞ்சபூத கோவில்களில் அக்னி ஸ்தலமாகவும் உலகிலேயே மிக மிக புராதனமான மலையாக திருப்பதி ஏழுமலைக்கும் மூத்த மலையாக சொல்லப்படுகின்ற திருவண்ணாமலையில் மாட்டு பொங்கல் அன்று பசுக்கள் இனத்தின் தலைவராக சொல்லப்படுகிற நந்தி தேவருக்கும் சூரிய பகவானுக்கும் திரு அண்ணாமலையாரே எழுந்தருளி காட்சியளிப்பதுடன் குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை நடத்தி காட்டுகிற திருவூடல் விழா நடைபெறுதுங்க. திருவூடல் விழா என்றால் என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் மாட்டு பொங்கலை முன்னிட்டு அதிகாலையிலேயே ராஜகோபுரம் அருகே உள்ள மகாநந்திக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்படுங்க. மேலும் பல வகையான காய்கறிகள், பழங்கள், வடை, அதிரசம், இனிப்புகள் மற்றும் முறுக்கு கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்படும். முன்னதாக மாட்டு பொங்கல் அன்று அதிகாலையிலேயே அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் நடை திறக்கப்பட்டு சிவபெருமானுக்கும் அம்மனுக்கும் சிறப்பு அலங்காரம், தீப ஆராதனை செய்யப்படுங்க. அதனை அடுத்து அருணாச்சலேஸ்வரர் அதிகாலையில் நந்திக்கு தரிசனம் கொடுத்த பின்னர் திட்டிவாயிலில் சூரிய பகவானுக்கும் காட்சி கொடுத்து மாட வீதியில் அருள் புரிவாருங்க. மாட்டு பொங்கல் அன்று நந்திக்காக சிறப்பு அபிஷேகம் செய்யப்படுவது திருவண்ணாமலையில் மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஒரு பசுவானது ஒரு குடும்பத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் குறிப்பாக பொருளாதார ரீதியாக நிறைவேற்றி கொடுப்பது குறிப்பிடத்தக்கதுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக ஒரு திருவிழாவை நடத்தப்படுது என்றால் திருவண்ணாமலையை தவிர்த்து வேறு எங்கும் இருக்க முடியாதுங்க. மேலும் அந்த திருவிழாவை முன்னிட்டு அந்த வீதிக்கும் அதே பெயர் வைக்கப்பட்டிருப்பதும் திருவண்ணாமலையில் மட்டுமே என்பது தனி சிறப்புங்க. கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறிப்பிட்டு காட்டும் விதமாக நடைபெறும் இந்த திருவூடல் திருவிழா மாட்டு பொங்கல் அன்று இரவு ஏழு மணி அளவில் திருவூடல் தெருவில் நடத்தப்படுதுங்க. ஆண்டுதோறும் மாட்டு பொங்கல் அன்று திருவூடல் வீதியில் நடைபெறும் திருவூடல் திருவிழாவிற்கு பிருங்கி முனிவரே பெரும் காரணகர்த்தாவாக இருக்கிறாருங்க. பிருங்கி முனிவர் சிவபெருமானை மட்டுமே வணங்கி வருபவர் என்பதால் அவர் மீது உண்ணாமலை அம்மனுக்கு கோபம் ஏற்பட்டு பிருங்கி முனிவரிடமிருந்த சக்தியை பறித்து விடுறாருங்க. ஆனா அப்போதும் மனம் தளராமல் சிவபெருமானை வணங்க அவர் முயற்சிக்கும் போது சிவபெருமான் ஒரு ஊன்றுகோலை அவருக்கு கொடுத்தாரு. அதை கண்ட உண்ணாமலை அம்மன், என்னை மதிக்காதவனுக்கு ஊன்றுகோலா கொடுக்கிறாய் என்று அண்ணாமலையார் மீது கடும் கோபம் கொண்டு ஊடல் செய்து இரவு சாப்பாடு தயாரிக்காமல் கதவையும் சாற்றி விடுவதாக ஒரு ஐதீகங்க. அதனால சிவபெருமான் மகனாகிய முருகப்பெருமானை சந்தித்து விட்டு சிவன் கிரிவலம் சென்று திரும்புறாருங்க. அதை அடுத்து உண்ணாமலை அம்மன் சமாதானமாகிறாரு. மனித வாழ்வில் கணவன் மனைவிக்கு இடையே ஊடல் ஏற்பட்டு பிறகு கூடல் ஏற்படுவது வாழ்வின் ஒரு நிலை என்பதை பக்தர்களுக்கு விளக்குவதே இந்த திருவூடல் விழாவின் நோக்கங்க.
அப்படி மனிதர்களுக்கு படிப்பினையை ஊட்டும் இந்த திருவிழா மாட்டு பொங்கல் அன்று நடைபெறுவது குறிப்பிடத்தக்கதுங்க. சிவபெருமானின் வாகனமான நந்திக்கு சிறப்பளிக்கும் வகையில் திருவண்ணாமலையில் நடைபெறும் விழா குறித்தும் கணவன் மனைவி உறவை வலியுறுத்தும் விழா பற்றியும் எல்லோரும் அறிந்திட செய்ய கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.